நடத்துனரை காப்பாத்த பயணிகளோட அரசு மருத்துவமனைக்கு பயணிச்ச ஓட்டுநர் இருக்கையிலே பிரிந்து போன உயிர். புதுச்சேரியில இருந்து கடலூர் நோக்கி வந்த அரசு பேருந்து பயணிகளை ஏத்திக்கிட்டு கடலூர் மஞ்சக்குப்பம் பக்கத்துல வந்துட்டு இருக்கும்போது ஓட்டுநர் அங்க இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்ட்ல நிறுத்துறதுக்காக ஆட்கள் இறங்குறாங்களா அப்படின்னு சொல்லி ஒலியை எழுப்பி நடத்துனர் கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனா நடத்துனர் எந்த பதிலும் கொடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. இதை தொடர்ந்து ஓட்டுநர் நடத்துனரை பார்த்தபோது அவர் இருக்கையில அப்படியே அமர்ந்திருந்ததா கூறப்படுது. இதனால ஓட்டுநர் அரசு பேருந்து பயணிகளோட கடலூர் அரசு தலைமை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அங்க போன உடனே நடத்துனர் பன்னீர்செல்வத்தை சோதிச்ச மருத்துவர்கள் நெஞ்சுவலி ஏற்பட்டு நடத்துனர் இறந்துட்டதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில பன்னீர்செல்வத்துடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அரசு பேருந்து நடத்துனர் நெஞ்சு வலி ஏற்பட்டு உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.